நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் புதியதாக சேவல் கலையில் உள்ள கலை சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் தயார் முறையில் உள்ள நுட்பங்கள் என பல தகவல்களை தினம் ஒரு தகவல் என்ற அடிப்படையில் 100 நாட்கள் 100 தகவல்களுடன் நாளொன்றுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு முக்கியமான தகவலுடன் மாலை 7 மணிக்கு வரும். தினம் ஒரு தகவலில் இன்று முதல் வீடியோ முதல் தகவல் என்னவென்று பார்ப்போம். நீங்கள் ஒரு பெட்டையை பிரீடிங் செய்வதற்காக யாரிடமாவது வாங்கி வந்தால் அந்த பெட்டை முட்டையிட காலதாமதமாகுது அல்லது சேவலுடன் இணை சேராமல் இருக்கின்றது, முட்டை பொரிப்பு திறன் குறைவாக இருக்கின்றது என்றால் அதற்கு இது காரணமாக இருக்கலாம். சோக்கில் சிலர் இந்த செயலை செய்கின்றார்கள். அது என்னவென்று பார்த்தால் பெட்டையின் வால் பகுதியில் உள்ள தோகையில் 3 அல்லது 4 தோகையை பாதியாக வெட்டி விடுவார்கள். வெட்டிய தோகை வெளியே தெரியாது. இதனால் சேவல் மிதிக்கும் பொழுது சேவலின் பின்பகுதியில் பாதியாக வெட்டப்பட்ட தோகை குத்த செய்யும். இதனால் சேவல் கூச்சம் மற்றும் வலியின் காரணமாக மிதிக்காமல் பாதியிலேயே இறங்கிவிடும். இதனால் அந்த பெட்டை முட்டையிடுவதற்கு தாமதமாகும். அவ்வாறு முட்டையிட்டாலும் பொரிப்பு திறன் குறைவாக இருக்கும். இதை எதற்கு அவர்கள் உங்களிடம் செய்ய வேண்டும் என கேள்வி எழும். அதற்கு காரணம் உங்களிடம் அவர்கள் பொருள் அதிகளவில் உற்பத்தியாகிவிடக்கூடாது என்பதன் நோக்கமாக இருக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு இப்போதுதான் தெரியும் என்றால் கமெண்டில் பதிவு செய்யவும் இல்லை. எனக்கு ஏற்கனவே இதெல்லாம் தெரியும் என்றால் அதையும் கமெண்டில் பதிவு செய்யும். TN 31 danger ACL பக்கங்களை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த தகவலுடன் அடுத்த நாள் 7 மணிக்கு சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் பதிவு செய்யவும்.